திரு அருண் சுவாமிநாதன், நீங்க உயர்நீதிமன்றத்தில் வாதங்களை எடுத்து வச்சிருக்கீங்க, அதை நாங்கள் பார்க்க முடியல. ஆனால் நீங்க திருப்பரங்குன்றத்தில் காவல்துறையிடம் எடுத்து வச்ச வாதத்தை எல்லோரும் பார்த்தாங்க. என்ன நடக்குது சார் இப்போ திருப்பரங்குன்றத்தில்?
சார், திருப்பரங்குன்றத்தை பொறுத்த வரைக்கும் சார், நம்ம நீதிமன்றத்தில் ஒரு வாதங்களை சொல்லும்போது அதை வந்து ஒரு மீடியாவுக்கு ரொம்ப கேர்ஃபுல்லாக சொல்லணும். அது எல்லாருக்குமான அது டியூட்டி அது. ஏன்னா மக்களுக்கு வந்து என்ன நடக்குதுங்கிறது தெரியல. இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் மீடியா வந்து தவறான அது ஒரு தகவல்களை அது தெரிஞ்சோ தெரியாமலோ அது வந்து மக்களுக்கு அது கொண்டு போய்கிட்டே இருக்கிறாங்க. அது வந்து அப்பட்டமான சில பொய்களையும் தமிழ்நாடோட அமைச்சர்களே இது சொல்கிறாங்க வெளிப்படையாக. அது என்ன நடந்துச்சுன்னு அவங்களும் அதை பார்க்குறதில்ல, அதை கேட்டுக்கிறதும் இல்லை. நீதிமன்றத்தில் தான் அரசு வழக்கறிஞர்கள் வந்து அவங்க பேசுகிறாங்கன்னு சொன்னால், அமைச்சர் ஒரு பொறுப்புள்ள அமைச்சர் அந்த மாதிரி சொல்கிறது வந்து மிகப்பெரிய வருத்தம் அளிக்கக்கூடிய விஷயம். ஏன்னா நேற்று கூட ஒரு நான் ஒரு பேட்டியில் பார்த்தேன், அமைச்சர் அவங்க சட்ட அமைச்சர் அவங்க சொல்கிறாங்க, ரெண்டாயிரத்தி பதினாலு உத்தரவு ரெண்டாயிரத்தி பதினேழு உத்தரவு எங்களுக்கு சாதகமாக இருக்குது, ஆனால் வந்து அதை மறைச்சி இப்படி ஒரு ஆர்டர் வாங்கிட்டாங்கன்னு. பட் அதெல்லாமே இன்றைக்கி கோர்ட்டில் அப்பீலில் பெண்டிங்கில் இருக்குது. நம்ம அதை பற்றி இப்போ நம்ம வந்து பேச வேண்டாம். ஆனால் நீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் இந்திய ஜனநாயகம்ங்கிறது முக்கியமாக நான் இங்கே சொல்ல வேண்டிய விஷயமே அதுக்காக தான் நான் வந்து வந்தேன். இந்திய ஜனநாயகம்ங்கிறது மொத்தம் மூன்று தூண்களை உடையது. நீதித்துறை, சட்டம் இயற்றும் துறை, நிர்வாகத்துறை. இந்த மூணுமே வந்து மூன்று பின்னி பிணைந்த ஒரு சேவையாற்றக்கூடிய விஷயம். இந்த மூணில் எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு பிரேக் ஆயிடுச்சுன்னு சொன்னால் இந்திய ஜனநாயகமே வந்து கேலி கூத்தாயிடும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், ரொம்ப வந்து ஒரு மெல்லிய கோடு உள்ள விஷயம். அது எந்த சூழ்நிலையிலையும் வந்து விலகாமல் நம்ம பார்த்துக்கணும். இன்றைக்கி சூழ்நிலையில் உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு வந்து கொடுத்துருக்குறாங்க. அந்த தீர்ப்பை இந்த வருஷத்துலேருந்து செயல்படுத்தணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அது ஏற்கனவே அனைத்து ஏற்கனவே நேற்று சட்ட அமைச்சர் சொன்ன அதே விஷயத்தையும் கருத்தில் எடுத்துக்கிட்டு தான் சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு உத்தரவு, ரெண்டாயிரத்தி பதினேழு உத்தரவு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது உத்தரவு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு உத்தரவு, எல்லா உத்தரவுகளையும் ப்ராப்பராக எக்ஸாமின் பண்ணி எல்லாருக்கும் வந்து வாய்ப்பு கொடுத்து ப்ராப்பராக தான் அந்த ஆர்டர் போட்டிருக்கிறாங்க. அதுக்கு உங்களுக்கு மேலே யாருக்கு வந்து பாதிப்பு இருந்தாலும் அவங்க தாராளமாக அப்பீல் போகலாம். ஆனால் அப்பீல் போகிறதுக்கு வந்து முப்பது நாள் டைம் இருக்குங்கிறத நம்ம வந்து ஒரு க ஒரு காலக்கெடுவாக இப்போ நம்ம எடுத்துக்க முடியாது. ஒரே நான் தி திருப்பரங்குன்றம் தீபம் வந்து மூணாம் தேதி அன்னைக்கு நடக்க போகுதுங்கும் போது, இப்போ ஒரு உதாரணத்துக்கே சொல்கிறேன். நாளை மறுநாள் வந்து ஒரு பையனுக்கு வந்து ஒரு எக்ஸாம் இருக்குது, யூபிஎஸ்சி எக்ஸாம் இருக்குது. அந்த பையன் வந்து ஒரு எக்ஸாம் எழுத போகிறான். அவனுக்கு வந்து அந்த எக்ஸாம் ஹால் டிக்கெட் இன்னும் டவுன்லோட் ஆகலை, ஏதோ ஒரு பிரச்சனை வருது. இமீடியட்டாக ஹைகோர்ட்டுக்கு வரான். அப்படி அப்போ கோர்ட் என்ன சொல்லுது, இமீடியட்டாக அவனுக்கு வந்து இப்போ எக்ஸாம் எழுத பர்மிஷன் கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது நீங்கள் அந்த முப்பது நாள் எனக்கு டைம் இருக்குன்னு அவனை வந்து நீங்கள் நிப்பாட்டினீங்கன்னு சொன்னால் அவனுடைய வாழ்க்கை எப்படி கேள்விக்குறியாகாதா? இதே சேம் விஷ் மெத்தடு தான் நீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும். முப்பது நாளுங்கிறது லிமிட்டேஷன் பீரியடே தவிர அதை கண்டிப்பாக அதை எடுத்துக்கணுங்கிற கட்டாயம் இல்லை. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம், மலை உச்சியில் உள்ள அந்த தூண் வந்து சர்வே கல்லுன்னு சில பேர் இப்போ வந்து அது ஒரு வாதமாக சொல்கிறாங்க. தமிழ்நாடு ல நம்ம ஃபாலோ பண்ணுற சர்வே மெ மெத்தட் வந்து ஆங்கிலேயோட சர்வே சர்வே மெத்தட். அதில் குறிப்பிட்டு வந்து சர்வே கல் எப்படி இருக்கும், பாறைகளில் சர்வே எப்படி பண்ணணும், அந்த மினிமம் சர்வேன்னு அதை சொல்லுவாங்க, அந்த மினிமம் சர்வே ஃபீல்டுன்னு சொல்லுவாங்க. அந்த மினிமம் சர்வே ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் பாறையில் எப்படி வந்து அதை மார்க் பண்ணணும், இது எல்லாமே இருக்குது. பாறையில் எந்த பாறையிலையும் போய் கல் ஊன்ற வழக்கம் கிடையாது. அதில் வந்து ஒரு மார்க் பண்ணி ரவுண்ட் பண்ணுவாங்க. அது வந்து அதுதான் வந்து முறை. ஏழு அடி உயரம் எட்டு அடி உயரத்தில் அந்த தூண் உயரம் இருக்குது. அந்த உயரத்துக்கு யாரும் கல் ஊன்ற கிடையாது. அது வந்து ஒரு ஆதி காலத்தில் உள்ள ஒரு ஏற்றப்பட்ட அமைப்புடைய கல். அந்த கல்லோடைய உச்சியில் நானே போய் ஏறி பார்த்துருந்துருக்கேன். அந்த கல்லோட உச்சியில் அதுக்கு மேலே கல் அந்த தீபத்துக்கான அந்த மேலே வைக்கிறதுக்கான அமைப்பு ஏற்படுத்தியிருக்கிறாங்க. அதில் ஒரு ஹோல் இருக்குது. அது மேலே வந்து வச்சாதான் அது ஃபிக்ஸ் ஆகும். ஆனால் அது வந்து காலப்போக்கில் அந்த ஹோலை வந்து யார் எடுத்து தள்ளிட்டாங்களா இல்லை இடித்து தள்ளிட்டாங்களான்னு தெரியாது. அந்த அந்த மேலே உள்ள தீபம் ஏற்றுற அந்த பகுதி மட்டும் இல்லை. இது எல்லாமே வந்து ஆதி காலத்தில் உள்ள விஷயம். இப்போ நம்ம வந்து நீதிமன்றம் எல்லாத்தையும் அனுசரித்து நீதிபதி அவர்களே நேராக போய் அந்த ஸ்பாட் பார்த்து, ஏன்னா இன்றைக்கி இல்லை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் உள்ள நீதிபதி நேராக போய் பார்த்துருக்குறாங்க. இன்றைக்கி நேற்று நடந்த சம்பவத்துலேயும் நீதிபதி போய் நேராக போய் பார்த்து ப்ராப்பராக எல்லா யாருக்கு, ஏன்னா அது நான் ஏன் முக்கியமாக சொல்கிறேன்னா, ஒரு நீதிமன்றம் ஒரு இவ்வளோ பெரிய உத்தரவு கொடுக்கும்போது காஷியஸாக கொடுக்குறாங்க. ரொம்ப ஜாக்கிரதையாக எந்த பிரச்சனையும் வராத மாதிரி தான் அது கொடுக்குறாங்க. ஏன்னு சொன்னால் தொண்ணூற்றி ஆறு உத்தரவில் ரொம்ப தெளிவாக இப்போ இருக்கிற தர்காவுக்கு பதினஞ்சு மீட்டருக்கு அந்த பக்கம் நீங்கள் ஏற்றிக்கலாம் அப்படின்றாங்க. ரெண்டு பேருக்கு வந்து அனுமதி கொடுக்குறாங்க. ஒன்று கோவில் நிர்வாகம் ஏற்றிக்கலாம், இல்லை பக்தர்கள், ஒர்ஷிப்பருங்கிற வார்த்தை முக்கியம், அந்த பக்தர்கள் ஏற்றிக்கலாம். அந்த ஏற்றிக்கிற கூட அந்த இடத்த இந்த கோவில் தேவஸ்தானம் ஃபிக்ஸ் பண்ணி தரணும், அதிகாரி வந்து ஃபிக்ஸ் பண்ணி தரணுன்றாங்க, அந்த அத்தாரிட்டி ஃபிக்ஸ் பண்ணி தரணும்னு சொல்கிறாங்க. அப்போது அந்த செயல் அதை தொண்ணூற்றி ஆறு உத்தரவை இன்னைக்கு வரைக்கும் செயல்படுத்த வேண்டிய கோவில் நிர்வாகம் செயல்படுத்தலை. இது ஒன்று. ரெண்டாவது விஷயம், சட்ட அமைச்சர் சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி பதினாலில் ஒரு உத்தரவு இருக்குது. அந்த உத்தரவு வந்து அது அட்மிட்டடாக மேலே மலையில் ஏறி இந்த இப்போ இருக்கிற உச்சி பிள்ளையார் கோயில், அது உச்சி பிள்ளையாருங்கிறது உச்சியில் கிடையாது, மிட்வேல இருக்குது, நடுவில் இருக்குது. அந்த உச்சி பிள்ளையார் கோயிலில் உள்ள அந்த இடத்துல சாமி அந்த விளக்கு ஏற்றலாம், தீபம் ஏற்றலாம். அது ஏற்றுற அதுக்கு அதுக்கு பதிலாக வந்து உச்சியில் தான் ஹில்லோட டாப் ஹில்ல ஏற்றணும்னு சொல்லி அவங்க வந்து ஒரு ரிட் பெட்டிஷன் ரெண்டாயிரத்தி பதினாலில் ஃபைல் பண்ணுறாங்க. அவங்களுக்கு அது கையில் எடுத்துக்கிட்ட ஒரே கிரவுண்டு ஆகமத்தின் அடிப்படையில் எந்த தீபமாக இருந்தாலும் உச்சியில் தான் ஏற்றணும்னு அவங்க சொல்கிறாங்க. ஆனால் அந்த ஆகமத்தை அவங்க வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணலை. அந்த ஒரே கிரவுண்டுனால தான் அந்த கேஸு தள்ளுபடி ஆகுது. ஆனால் இப்போ அந்த அந்த மனுதாரர் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் வழக்கு தாக்கல் செஞ்சவர் வந்து சுப்பிரமணியன், வி சுப்பிரமணியன் ஒருத்தர். அவர் வந்து ஒரு ஸ்ட்ரேஞ்சர் டு the litigation, அவருக்கு எதுவுமே கூட தெரியாமல் கூட இருக்கலாம். ஆனால் அந்த ஏழு அந்த கோவில் நிர்வாகத்துக்கு அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் வழங்கப்பட்ட உத்தரவு நல்லா தெரியும். அந்த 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 உத்தரவில் கமிஷனர் பார்ட்டியாக இருக்காங்க, சிக்ஸ்த் ரெஸ்பாண்டண்ட்டாக கவுண்டர் போட்டிருக்கிறாங்க. கண்ட கண்டிப்பாக கமிஷனருக்கு அந்த உத்தரவு அலுவலகத்தில் கண்டிப்பாக வச்சுருந்துருக்க வாய்ப்பு இருக்குது.
அரசு அதிகாரிகளுக்கு அந்த உத்தரவு கண்டிப்பாக வந்து கோப்பில் இருக்கும். அட்லீஸ்ட் ரெண்டாயிரத்தி பதினாலில் உத்தரவாகும் போது இந்த மாதிரி வந்து தொண்ணூற்றி ஆறுலேயே உத்தரவாயிருக்குங்கிற சொல்லக்கூ யார் சொல்லணும்? கோவில் நிர்வாகம் சொல்லியிருந்துருக்கணும். அதை வந்து சப்ரஸ் பண்ணது யார்? பொய்யா வந்து மறைச்ச உண்மையை மறைச்சது யார்? கோவில் நிர்வாகம், அரசாங்கம், அறநிலைத்துறை.
சார் நம்ம சார் நம்ம அருண் சுவாமிநாதன் நம்ம தொடர்ந்து பேசலாம்.
அப்போ இவங்க எல்லாரும் வந்து
இன்னும் ஊடகங்கள் கூட சில செய்திகள் வருது. ஊடகங்கள் இது குறித்து விவாதிக்க கூடாது, கருத்துக்களை தெரிவிக்க வேண்டாம்னு நீதிமன்றம் தெரிவித்ததாக ஊடகங்களை பார்க்க முடிஞ்சது. அதே நேரத்தில் மனுதாரர் தரப்புல ஒரு பத்து பேர் தான் செல்லணும்னு சொன்னாங்க. ஆனால் ஒரு பெரும் கூட்டத்தோடு வந்து சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்பட்டுச்சு அப்படின்னு, அதனால சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்பட்டதாக அரசு தரப்பு நீதிமன்றத்தில் தெரிவித்ததாக வந்திருக்கு. நம்ம அது குறித்து உங்களுடைய பதிலை நான் அடுத்து கேட்கிறேன். வழக்கறிஞர் அருண் சாமிநாதன், உங்கள்கிட்ட கேள்வியை நான் முன்னாடியே முன் வச்சுட்டேன், தொடருங்க நீங்க.
சார் நான் இப்போ வந்து கொஞ்ச நேரம் முன்னாடி பேசின மாதிரி நீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நீதிபதிங்கிறவங்க எந்தவித, ஏன்னா அவங்களும் ஒரு கான்ஸ்டியூஷன் அத்தாரிட்டி, அவங்க வந்து அரசியலமைப்பின் மூலமாக வந்து ஒரு உறுதிமொழி எடுத்துகிட்டு தான் வந்திருக்கிறாங்க. யாருக்கும் ஃபேவராகவோ இல்லை வந்து எகென்ஸ்டாவோ இருக்கக்கூடாதுங்கிற அந்த ஒரு உறுதிமொழி. அது ஒரு எந்த ஒரு எந்த விஷயத்துக்கும் பயப்பட மாட்டோங்கிறதும் வந்து அவங்க உறுதிமொழி எடுத்திருக்கிறாங்க. இப்போ என்ன சூழ்நிலை நடந்துட்டு இருக்குன்னு சொன்னால், ஒரு ஒரு நீதிபதியை ரொம்ப அவருடைய எல்லைக்கு மீறி வந்து அவங்களோட ஜாதியை வந்து வன்மமாக வந்து சொல்லி திட்டுறதும், அதன் மூலமாக வந்து அவங்கள தரக்குறைவாக பேசுகிறதும், அவங்களோட ஜாதியை வந்து அவ்வளோ ஒரு மோசமான ஒரு நிலையை சொல்லி வந்து இதன் மூலமாக வந்து அவங்களுக்கு ஒரு ஒரு வெளிப்படையான ஒரு பயத்தை உருவாக்குறாங்க. இது உயர்நீதிமன்ற நீதிபதிகளுக்கே இந்த நிலைமைன்னு சொன்னால், இவங்களுக்கு கீழே டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜ் இருக்காங்க, அவங்களுக்கு கீழே சப் ஜட்ஜ் இருக்கிறாங்க, அவங்களுக்கு கீழே வந்து மேஜிஸ்ட்ரேட்ஸ் இருக்கிறாங்க. அப்போ அவங்களோட நிலைமையெல்லாம் இன்றைக்கி எப்படி வந்து ஒரு சுதந்திரமாக ஒரு நீதித்துறை செயல்பட முடியும்? அப்போ இது வந்து மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தல். இன்றைக்கி கூட நீதிமன்றத்தில் நீதிமன் நீதிபதிகள் மாண்புமிகு நீதிபதிகள் சொன்ன விஷயம் என்னென்னா, எல்லாத்துக்கும் ஒரு வரமுறை உண்டு. ஏன்னா ஒரு மீடியா இருக்குது, ஒரு ஒரு போஸ்ட் கார்டு இருக்குங்கிறதுனால என்ன வேணால் நீதிபதிகளை பற்றி வந்து தரக்குறைவாக பேசலாம் இல்லை. ஏன்னா உங்களுக்கு என்ன உரிமை இருக்கோ தா தாராளமாக அப்பீல் போய்க்கலாம். இல்லை என்ன சட்டத்தின் ஆட்சியில் சட்டத்தின்படி தான் நடந்தாகணும். அதை அதை மீறி வந்து அவங்கள வந்து ஒரு ஒரு குறிப்பிட்டு ஒரு ஒரு வரையறைக்குள்ளே அவங்கள கொண்டு வந்து திட்டமிட்டு அவங்கள வந்து துன்புறுத்துறது இது வந்து மிகப்பெரிய வந்து ஜனநாயகத்தோட கேலி கூத்து. இதை வந்து திட்டமிட்டு தமிழ்நாடு அரசாங்கமே செய்கிறது மிகப்பெரிய வந்து கண்டிக்கத்தக்க விஷயம். அதையும் விட முக்கியமான விஷயம், நேற்று நடந்த விஷயத்தில் உயர்நீதிமன்றம் வந்து ஒன்றுக்கு மூணு முறை உத்தரவிட்டோம். ஆனால் மாவட்ட காவல்துறை, மாநகர காவல்துறை தமிழ்நாடு அரசாங்கத்துடைய கைப்பாவையா தன்னோட அதிகாரத்தை மீறி உயர்நீதிமன்ற உத்தரவுக்கு எதிராக கூட ஒன் ஃபார்ட்டி ஃபோர் உத்தரவு போட்டதையும் வந்து டிவிஷன் பெஞ்சில் வந்து நம்ம ரத்து பண்ணியிருக்க த சொல்லியிருக்கிறாங்க. மாண்புமிகு தனி நீதிபதி வந்து ரத்து செஞ்சுருக்கிறாங்க. அப்போது இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் நீதிபதிகள் எல்லாருமே ஒரு நம்மளுக்கு எதுக்குடா வம்பு, நியாயமான தீர்ப்பு கூட கொடுக்கறதுக்கு அச்சப்படுவாங்க. அப்போது அந்த நூ நீதித்துறையோட சுதந்திரம் கேள்விக்குறியாகும்.
சரி, அருண் அருண் சுவாமிநாதன், நீதிபதிகளுக்கு அச்சுறுத்தலுக்கு உள்ளாகி இருக்காங்கன்னு சொல்றீங்க.
அப்போ இப்போ இம்பீச்மெண்ட்
இப்ப அரசு தரப்பு, இப்ப நீங்க கூட நேற்றும் அங்க திருப்பரங்குன்றத்துக்கு போயிருந்தீங்க, முந்தா நாளும் போயிருந்தீங்க, பார்த்தோம் நேரலையில. இப்ப அரசு தரப்புல மேல்முறையீட்டுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த தீர்ப்புல, தனி நீதிபதியோட தீர்ப்புல மனுதாரரோடு பத்து பேர் மட்டும்தான் போகலான்னு சொன்னாங்க. ஆனா அவர் ஒரு பெரும் கூட்டத்தோடு வந்தார். காவல்துறை நேற்று சொன்னது முந்தா நாளும் சொன்னது என்ன சொன்னாங்கன்னா, சட்டம் ஒழுங்கு, எங்களுக்கு சட்டம் ஒழுங்கு தான் முக்கியம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் நூத்தி நாற்பது அங்கே தடை உத்தரவும் பிறப்பிக்கப்படும் சொல்றாங்க. இப்ப நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை உத்தரவை மீறி பத்து பேருக்கு மேல அங்க போனாங்களா?
நான் நேற்று கூட நீங்கள் வந்து லைவில் தான் பார்த்துருப்பீங்க எவ்வளோ பேர் அங்கே நடந்து போனாங்க. முந்தா நேற்று கூட வந்து கூட்டமே கிடையாது. நாங்கள் போய் நின்ற டயத்தில் நாங்கள் ஏன்னா நாங்கள் கோர்ட்டில் வந்து தீர்ப்பான டைம் சரியாக சா மாலை வந்து ஆறு மணி எட்டு நிமிஷம், சா நைட்டு ஆ சாயந்தரம் ஆறு எட்டு மணிக்கு முடிஞ்சு நாங்கள் இங்கேருந்து திருப்பரங்குன்றம் ஹைகோர்ட்லேருந்து போகும்போது கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஒரு மணி நேரம் ஆச்சு டிராஃபிக். நாங்கள் அங்கே போகிறதுக்கு தோராயமாக ஒரு எட்டே கால் மணி எட்டரை மணி ஆயிடுது. எட்டரை மணிக்கு இங்கே சும்மா ஒரு ஐம்பது பேர் கூட அங்கே நிற்கல. எல்லாரும் அந்த இடத்துல ஃபுல்லாக பேரிகார்டு போட்டு லாக் பண்ணியிருந்தாங்க. யாருமே இல்லை. ஏன்னா உயர்நீதிமன்றத்தோட உத்தரவை ஒன்றாந்தேதி போட்ட உத்தரவை மூணாந்தேதி செயல்படுத்துகிறதா வந்து சொல்லியிருந்தாங்கன்னு சொன்னால் அங்கே வந்து தள்ளுமுள்ளுக்கு வேலை கிடையாது, மக்கள் வந்திருக்க மாட்டாங்க, எல்லாரும் வந்து ரொம்ப சந்தோஷமாக எல்லாரும் வீட்டு வாசல்லேருந்து விளக்கேற்றுறதுக்கான ஒரு ஆயத்தமான சூழ்நிலையை திட்டமிட்டே தமிழ்நாடு அரசாங்கம் காவல்துறை மூலமாக வந்து தடுத்து இருந்துச்சு. இதுதான் அதுக்கான பிரச்சனை. ஆனால் நாங்கள் போகும்போது அங்கே யாருமே இல்லை. ஆனால் அதையும் வந்து நீதிமன்றத்தில் பொய் தான் சொன்னாங்க கோர்ட்டில் வந்து கவர்மெண்ட் லீடர்ஸ், நாங்கள் தான் அதை வந்து அவ்வளோ பேரை கூட்டிகிட்டு போனோன்னு. அப்போ அடுத்த நாள் சரி பார்க்குறோம். நேற்று வந்து பார்க்கும்போது நேற்று பௌர்ணமி கிரிவலம் ஒரு ஒரு நாளும் ஒவ்வொரு மாதமும் வந்து பௌர்ணமி கிரிவலத்துக்கு பலாயிரம் மக்கள் வந்து கிரிவலம் சுற்றுவாங்க. அவங்க பாடு போய்கிட்டே இருக்கிறாங்க, எந்த பிரச்சனையுமே கிடையாது. நான் உட்பட ஒரு மூணே மூணு மனுதாரர் மட்டும் தான் அந்த இடத்துல ஸ்பாட்டில் நிற்கிறோம். எல்லா மனுதாரர்களையும் அங்கங்கே வந்து நிப்பாட்டிட்டாங்க. ஏன்னா நாங்கள் இங்கேருந்து கோர்ட்டில் வந்து ஒன் ஃபார்ட்டி ஃபோர் உத்தரவு ரத்து செஞ்சிச்சுன்னு சொன்னதுக்கப்புறம் தான் நாங்கள் போகும்போது டெப்டி கமிஷனர் என்ன செய்கிறாரு, ஒன் ஃபார்ட்டி ஃபோர் இன்னும் லைவில் தான் இருக்குது, நாங்கள் உங்களோட உத்தரவுக்கு மேலே நாங்கள் அப்பீல் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ நாங்கள் போகும்போது நாலே பேர் தான் இருக்கிறோம், கூட யாருமே இல்லை. அதுக்கப்புறம் தான் இவங்க ஸ்டாப் பண்ணி குறுக்க பஸ்ஸை நிப்பாட்டி, அதுவே வந்து சின்ன ரோடு தான், அது கிரிவீதி, அது அதில் ரெண்டு பஸ்ஸை ரெண்டு பக்கம் நிப்பாட்டி யாரும் மக்கள் போக விடாமல் ஒரு அதா அசாதாரணமான சூழ்நிலையை வந்து காவல்துறை திட்டமிட்டு உருவாக்குச்சு. அப்போது இதன் மூலமாக வந்து நம்ம இதை எப்படி வந்து எல்லாமே நாங்களும் முடிஞ்ச அளவு வீடியோ எடுத்திருக்கோம். நேற்று வந்து மீடியாஸ் எல்லாருமே நீங்கள் சாட்சி இருக்கீங்க. இது எப்படி நம்ம வந்து இது திட்டமிட்டு உருவாக்கணும்னு சொல்ல முடியும்? இது வந்து திட்டமிட்டு காவல்துறை மூலமாக குறிப்பாக நீதிமன்றங்களுக்கு கொடுக்கப்படுற ஒரு எச்சரிக்கையாக தான் நான் அதை பார்க்குறேன். நான் இது வந்து எ ஒன்று நாங்கள் சொல்கிறத கேட்கணும் நீதிமன்றம், இல்லைன்னு சொன்னால் எங்களால் என்ன வேணால் செய்ய முடியுங்கிறது இந்த எச்சரிக்கையாக தான் நான் அதை பார்க்குறேன் நான்.
சரி
இதன் மூலமாக இனிமேல் இந்த இதை வந்து அனுமதிச்சோம்னு சொன்னால் இனிமேல் நீதிமன்றங்கள் சுதந்திரமாக செயல்படவே முடியாது.
சரி சரி
அதற்கான சூழ்நிலையை, அதற்கான முன்னுதாரணத்தை இந்த இப்போ இருக்கிற தமிழ்நாடு அரசாங்கம் செஞ்சிட்டு இருக்குது. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. வன் என்னோட எனக்கு க வன்மையான கண்டனத்துக்குரியது.
பேசலாம், நம்ம தொடர்ந்து பேசலாம். நம்மோடு மீண்டும் வழக்குரைஞர் இருந்திருக்கார். சார், இப்போ ஒரு விஷயம், நீங்க நீதிபதிகள் அச்சுறுத்தலுக்கு உள்ளாயிருக்காங்கன்னு சொன்னீங்க. ஆனா அரசு தரப்புல மேல்முறையீட்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தனி நீதிபதியுடைய உத்தரவு தான் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுறதுக்கு காரணமாக அமைஞ்சிருக்குன்னு சொல்றாங்க. அது ஒன்று. இன்னொன்று, சிவஸ்ரீ பிச்சை குருக்கள் பிள்ளையார்பட்டியிலேருந்து ஒரு ஒரு அவர் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. சிவ ஆகமங்களில் கூறியபடி திருக்கார்த்திகை தினத்தன்று மட்டும்தான் திருக்கோயிலில் தீபமேற்றி வழிபடுவது வழக்கம் என்பதையும், இதர நாட்கள்ல இவ்வழிபாடு செய்வது வழக்கத்திற்கு மாறானது என்று அவர் அறிவிச்சிருக்கார்.
இல்லை, அது அந்த உத்தரவை நான் எப்படி அந்த அந்த அவருடைய கடிதத்தை நான் எப்படி பார்க்குறேன்னா, அந்த கடிதத்தை நான் படித்தேன். நான் திரு சிவஸ்ரீ பிச்சை குருக்கள் வந்து அவங்க நல்லா எனக்கு அறிமுகமானவங்க. அவங்க வந்து தமிழ்நாடு அரசாங்கத்துடைய ஹெச்ஆர்என்சி போர்டில் ஹை லெவல் போர்டு இருக்குல்ல, ஹை லெவல் கமிட்டி, மாநில வல்லுநர் குழுவில் அவர் வந்து அவங்க ஒரு உறுப்பினராக இருக்கிறாங்க. தமிழ்நாடு அரசாங்கம் நம்ம நேற்று என்ன செஞ்சிச்சுங்கிறத இந்த உலகமே பார்த்துச்சு. எப்படி வந்து ஒரு உயர்நீதிமன்றத்தோட தீர்ப்பே கேலி கூத்தாக்குனாங்களோ அப்போ அந்தளவுக்கு அவங்க என்ன வேணால் செய்ய முடியும் அவங்களால. நீதிபதியையும் அவங்க மதிக்கலை, நீதிமன்றத்தையும் அவங்க மதிக்கலை, தீர்ப்பையும் மதிக்கலை. காவல்துறையில் ஒரு சாதாரண ஒரு டெப்டி கமிஷனர் ரேங்க்கில் உள்ள ஆஃபீஸர் வந்து எந்த அளவுக்கு பிஹேவ் பண்ணாருன்னு நேற்று எல்லாருமே லைவில் பார்த்தீங்க. ஒரு கமிஷனர் ஆஃப் போலீஸு கண்டெம்ட் தானே நான் ஃபேஸ் பண்ணிக்கிறேன்னு அவ்வளோ தூரம் வந்து அசால்ட்டாக ஐஜி லெவலில் உள்ள ஆஃபீஸர் வந்து சொல்லிட்டு போனார். அதையும் இந்த உலகமே பார்த்துச்சு. ஆனால் பிச்சை குருக்கள் மாதிரியானவங்களாம் என்ன செய்வாங்க? அவங்களுக்கெல்லாம் வந்து வேறு வழி கிடையாது. நீதிமன்றம் இந்த மாதிரி வந்து எங்களுக்கு பிரச்சனையாக இருக்குன்னு நீ எழுதி கொடுங்கன்னு சொன்னால் அவங்க எழுதி கொடுத்து ஆகணும். இல்லைன்னு சொன்னால் அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த போர்டுலேருந்து அவர் ரிமூவ் பண்ணி விட்ருவாங்க. அவருக்கு வர்ற வருமானங்கள் குறைந்து விடும். இது முதல் விஷயம். சரி, ரெண்டாவது வந்து திருச்செந்தூரில் அதே மாதிரி ஒரு கடிதம் கொடுத்துருக்காங்களா? ரெண்டு. மூணாவது, இப்போ திருப்பரங்குன்றத்தில் வந்து உள்ள ஸ்தானிகர்கள் வந்து கடிதம் கொடுத்துருக்காங்க. இவங்க அதே ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து சுப்பிரமணியன் போட்ட வழக்கில் அப்பையும் ரெண்டாயிரத்தி பதினாலில் இதே ராஜா பற்றவங்கெல்லாம் எழுதி கொடுத்துருக்குறாங்க. ஒவ்வொரு ஏன்னா இவங்க எல்லாருமே, ஏன்னா கேரளாவை நம்ம இதில் கம்ப கண்டிப்பாக கம்பேர் பண்ணணும். கேரளாவில் பொறுத்த வரைக்கும் சபரிமலையில் அவங்களுடைய த தந்திரி எல்லாருமே அவங்க அவங்க வந்து அந்த கொஞ்சம் கூட வந்து பிசக மாட்டாங்க அவங்களோட ஆகமங்களில்.
தீர்ப்பு
ஏன்னா அவங்கள அவங்கள வச்சு தான் வந்து போர்டு வந்து தேவஸ்வம் போர்டு இயங்கும். ஆனால் தமிழ்நாடுல அப்படியே வந்து யூட்டன் எப்படின்னா போ போர்டை வச்சு தான் அவங்க எல்லாரும் வந்து பொழைக்கணும். அதுக்காக என்ன வேணால் சொல்லலாம். ஏன்னா நம்ம இப்போ என்ன பிரச்சனைனா, நம்ம எல்லாருமே வந்து இந்துக்கள் வீட்டில் கார்த்திகை மாதம் ஒன்றாந்தேதி தொடங்கிட்டா முப்பதாம் தேதி முடிகிற வரைக்கும் எல்லார் வீட்லேயும் டெய்லி ஒரு விளக்கேற்றுறது வழக்கம் உண்டா இல்லையா?
எல்லார் வீடுகள்லேயே உண்டு அது. அப்போது அந்த அந்த க கண்டிப்பாக அந்த கார்த்திகைக்கு முன்னாடி ரெண்டு நாள், பின்னாடி ரெண்டு நாள், அஞ்சு நாள் விளக்கு ஏற்றுவாங்க. அது அப்படியே காலப்போக்கில் மூணு நாள் விளக்கு ஏற்றுவாங்க. சில பேர் வீட்டில் கார்த்திகை ஒரு நாள் மட்டும் விளக்கு ஏற்றுவாங்க. ஆனால் நேற்று எது இந்த கடிதம் எதுக்கு வற்புறுத்தி வாங்கப்பட்டிருக்குன்னு நான் நான் யூகிக்கிறேன்னு சொன்னால், மூணாம் தேதி அன்னைக்கு கார்த்திகை தீபம் அன்னைக்கு நீதிமன்றத்தோட உத்தரவு அதான் வாங்கியிருக்காங்க.
இல்ல அவர் கொடுக்கல, வாங்கியிருக்காங்கிறீங்களா? இந்த இந்த அறிக்கையை அவரா கொடுக்கல.
நான் அந்த கடிதத்தை நான் படிச்சிட்டேன். நான் அந்த ஆ கண்டிப்பாக வந்து அவங்க வந்து கேட்டு தான் வாங்கியிருந்திருப்பாங்க.
ம்
ஏன்னா இல்லைன்னா வந்து இந்த சூழ்நிலையில் எதுக்காக அவங்கெல்லாம் சம்மந்தம் இல்லாமல் பிள்ளையார்பட்டியில் உள்ளவங்களோ திருச்செந்தூரில் உள்ளவங்களோ எதுக்கு கடிதம் கொடுக்கணும் இந்த சூழ்நிலையில்? அதனால இப்போ அதனால் இப்போ நான் என்ன சொல்கிறேன், இந்த சூழ்நிலை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய கட கரத்தை வந்து வலு சேர்க்கறதுக்காக, அவங்களோட வழக்கை வந்து வலு சேர்க்கறதுக்காக, ஏன் அந்த வலு சேர்க்கறதுக்கான காரணம்னா, மாண்புமிகு உயர்நீதிமன்றம் மூணாம் தேதி அன்னைக்கு திருக்கார்த்திகை அன்னைக்கு நம்ம வந்து மேலே விளக்கேற்றணும்னு சொல்லிட்டாங்க, தீபம் ஏற்றணும்னு சொல்லிட்டாங்க, செயல்படுத்தலை. நாலாம் தேதி அன்னைக்கு சர்வாலய தீபம் அன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் டே, பஞ்சாங்க ப பஞ்சாங்கத்தில் உள்ளபடி சர்வாலய தீபம் அன்னைக்கு ஏற்றலாம். ஏன் இன்றைக்குமே நல்ல நாள் தான், தீபம் ஏற்றுறக்குரிய நாள் தான், ஏற்றலான்னு சொன்னாங்க. ஒருவேளை நாளைக்கு உச்சநீதிமன்றத்தில் போய் ஒருவேளை வந்து டிஸ்மிஸல் ஆர்டர் வாங்கிட்டு வந்தாலோ, இல்லை உச்சநீதிமன்றத்தில் அவங்களுக்கு ஆர்குமெண்ட்ஸ்க்கு பாயிண்ட் இதெல்லாம் ஒரு பாயிண்ட்டாக வந்து சேர்க்கணுங்கிறதுக்காக உற்பத்தி பண்ணப்பட்ட ஆவணங்கள் இதெல்லாமே.
சரி
இதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு ஏன் வந்து ஹிந்து மதத்தின் மேலேயும் இந்து மக்கள் மேலேயும் இந்து மத நம்பிக்கையின் மேலேயும் தமிழ்நாடு அரசாங்கம் இந்த மாதிரி பாவம் பாவப்பட்ட ஐயர்கள்ட்டெல்லாம் ஒரு லெட்டர் எழுதி வாங்கிட்டு ஏன் இவ்வளோ ஒரு ஒரு அட்டூழியம் பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியல.
சரி, நான் நான் மீண்டும் உங்கள்கிட்ட வரேன் சார். உங்களுடைய நிறைவு கருத்தை அடுத்து கேட்குறேன். நான் சிவா பரமேஸ்வரன் போயிட்டு நிறைவு கருத்து உங்கள்கிட்ட வரேன்.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one triple zero nine.